இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துக்களும் உண்டாவதாக. இந்த நேரத்தில் கிறிஸ்துக்குள் அன்பான உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்வது, இந்துவாய் பிறந்த நான் எப்படி இயேசு கிறிஸ்துக்குள் அவருடைய மகனான் மாறினேன் என்பதை பற்றி சாட்சியாய் சொல்ல விரும்புகிறேன். ஆகையினாலே யோவான் 3ஆம் அதிகாரத்தில் ஆண்டவராய் இயேசு சொன்னது, நீங்கள் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று. ஆம், மறுபடியும் பிறப்பது அது ஒரு அனுபவம், வெறும் சித்தாந்தம் அல்ல, அது ஒரு அனுபவம், அனுபவிக்க வேண்டியது. என்னுடைய 13வது வயதில் முதல் முதலாக அந்த ஆலயத்துக்கு நான் போயிருந்தேன். அல்லது என்னை கூட்டிக் கொண்டு போனார்கள். அங்கே அந்த போதகர் மறுபிறப்பு அறைவை குறித்தும் மறுபிறப்பு அறைவதை குறித்தும் ரட்சிக்கப்படுவதை குறித்தும் பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். முக்கியமாக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ள யாராவது முன்வருவீர்களானால் இன்றைக்கு இப்பொழுது இந்த நேரத்திலேயே எங்கேயோ இருக்கிற அல்லது தூரத்தில் இருக்கிற அந்த இயேசு கிறிஸ்து உங்கள் உள்ளத்துக்குள் வருவார் என்று சொன்ன அந்த வாசகம் என்னை வெகுவாய் கவர்ந்தது. அதனால் அவர் சொன்னார், அந்த போதகர் சொன்னார், நான் இந்த செய்தியை முடிக்கும்போது உங்களில் யாராவது இயேசுவை ஏற்றுக்கொள்ள விரும்புவீர்களானால் உங்கள் கைகளை உயர்த்துங்கள் என்று சொன்னார். அதே பிரகாரம் நான் காத்திருந்தேன். செய்தி முடிந்தது. பிறகு நான் என்னுடைய கைகளை உயர்த்தினேன். எதற்காக என்றால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று. அப்பொழுது அவர் என்னை கேட்டால், நீ முழு மனதாக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்கிறாயா என்று. ஆமையா, என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்னுடைய இரட்சகராக, என்னுடைய ஆண்டவராக முழு மனதாய் நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கேன் என்று சொன்னேன். உடனே அவர் எனக்காக ஒரு ஜெபம் பண்ணினார். அந்த ஜெபத்துக்கு பிறகு, அந்த விசுவாசத்துக்கு பிறகு எனக்குள்ள ஒரு மாறுதல். என்ன மாறுதல்னாக்கா, என்னுடைய அக்கிரமம், பாவம், நான் அந்த வயது வரை செய்த பிழைகள், தவறுகள் எல்லாவற்றையும் அவர் மன்னித்து விட்டார் என்கிற ஒரு மகிழ்ச்சியும் ஒரு நிச்சயம் எனக்கு கொடுக்கப்பட்டது. அன்றிலிருந்து நான் உணர்ந்தேன், நான் அவருக்குள்ளே, அவர் எனக்குள்ளே இருக்கிறார் என்று. இப்படியா அந்த ஆண்டவருக்கு, என்னை ரட்சித்த அந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். நன்றி.